வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? இயற்கையைப் போற்றுவோம் என்ற 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தரப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின் வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுகன்னு கேட்டிருக்காங்க. அந்திவானின் அழகிய காட்சிகளை ஓவியம் தீட்டி மகிழ்கன்னு கேட்டிருக்காங்க. அப்புறமா மூன்றாவதா என்ன கேட்டிருக்காங்க? இயற்கை என்னும் தலைப்பில் கவிதை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. கவிதை எழுத முயற்சி செய்யலாமா? இயற்கையை பத்தி கவிதையா எழுத சொல்லியிருக்காங்க. இந்த கவிதை ரொம்ப எளிமையா இருக்கும், சரிங்களா? பரந்து விரிந்த கடல்கள், அடர்ந்து விரிந்த காடுகள், ஓங்கி உயர்ந்த மலைகள், அதில் துள்ளி குதிக்கும் அருவிகள், கரை புரண்டோடும் ஆறுகள், அவை சென்று சேருமிடம் கடல்கள், மேகங்கள் ஆவியாய் விண்ணிலே, மழையாக பொழிந்ததே மண்ணிலே. குட்டி கவிதை தான் இது. அடுத்தது மதிப்பீடுக்கு போலாமா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. கழுத்தில் சூடுவது டேஷ். விடை கழுத்தில் சூடுவது தார். தார் என்றால் மாலை. 2. கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். விடை கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. 3. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை, வெண்குடை. 4. அங்கன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை அங்கன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அம் கூட்டல் கண், அங்கன். 5. கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். 6. அவன் கூட்டல் அலிபோல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். அவன் கூட்டல் அலிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவனலிபோல். அவனலிபோல். அடுத்தது நயம் அறிக. 1. பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை சொற்கள்னா என்ன? முதல் எழுத்து ஒரே மாதிரியா வந்தா அந்த சொற்களை நாம மோனை சொற்கள்னு சொல்லுவோம். இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியா வந்தா அந்த சொற்களை நாம எதுகை சொற்கள்னு சொல்லுவோம், இல்லையா? இங்க ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் கேள்வியில மோனை சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கேள்வியில எதுகை சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. செய்யலாமா? முதல்ல மோனை சொற்கள். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற பெரும்பாலான சொற்கள் சீர்மோனை. அதாவது மோனையிலேயே அடிமோனைன்னு இருக்கு, சீர்மோனைன்னு இருக்கு. அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வந்தா அடிமோனை, சீர்கள் தோறும் முதல் எழுத்து ஒன்றி வரும்போது அதை நாம சீர்மோனைன்னு சொல்லுவோம். இங்க பெரும்பாலானவைகள் சீர்மோனைகளாகத்தான் உள்ளன, சரிங்களா? திங்களை திங்களை, ஞாயிறு ஞாயிறு, மாமழை மாமழை, அங்கன் அளித்தான், மேரு மேல் நின்று. இந்த சொற்கள் அனைத்துமே மோனைச் சொற்கள். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. அடி எதுகையில பாருங்க, திங்களை, கொங்கு, அங்கன். இந்த மூன்று சொற்களும் எதுகை சொற்கள். அதாவது இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்துள்ளது. மாமழை நாம, இதிலேயும் மா எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. அதனால் இவையும் எதுகை சொற்கள். அடுத்தது பாருங்க, குருவினா. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? சிலப்பதிகார காப்பியம் எவ்வவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது? சிலப்பதிகார காப்பியம் மூன்று இயற்கையை வாழ்த்தி தொடங்குது. எதுன்னா திங்களை வாழ்த்துது, ஞாயிறை வாழ்த்துது, மழையை வாழ்த்துது. இதை நாம முறைப்படுத்தி எழுதணும். கேள்வியிலிருந்தே இதற்கான விடையை ஆரம்பித்து கேள்வியிலேயே நாம முடிக்கலாம். எப்படி எழுதலாம்? சிலப்பதிகார காப்பியம் திங்கள், ஞாயிறு, மழை போன்றவைகளை வாழ்த்தி தொடங்குகிறது. இப்படி எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, இயற்கை போற்றத்தக்கது ஏன்? இயற்கையை நாம போற்றுறோம், ஏன் போற்றுறோம் அப்படின்னு கேட்குறாங்க. இதை நாம கொஞ்சம் சொந்தமாக தான் எழுத வேண்டியிருக்கும். இதற்கான விடையை கொடுக்குறேன், குறிச்சுக்கோங்க. ஏன் இயற்கையை போற்றுறோம்னா, நமக்கு ஒரு பொருளை கொடுக்குறவங்களை நமக்கு பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான், அதே கான்செப்ட் தான் இங்கேயும். நமக்கு தேவையானதெல்லாம் இயற்கை நமக்கு கொடுக்குது, அதனால நாம இயற்கையை போற்றுறோம். இதுதான் இங்கே முதன்மையான பொருள். எப்படி எழுதலாம்? மனிதர்களின் அடிப்படை தேவைகளான நீர், காற்று, உணவு, உடை, இருப்பிடம் போன்றவைகளை அளிப்பது இயற்கையே. எனவே இயற்கை போற்றத்தக்கது ஆகும். இப்படி எழுதலாம். அடுத்தது சிந்தனை வினா. இயற்கையை போற்றும் வழக்கம் ஏற்பட காரணமாக எவற்றை கருதுகிறீர்கள்? இந்த கேள்வியை நம்மளை பார்த்து கேட்குறாங்க. நாம என்ன நினைக்கிறோமோ அதை நாம எழுதலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதலாம். அதாவது நாம இயற்கையை போற்றுறோம், இதற்கு என்னென்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நாம எழுதணும். முன்ன சொன்னமே அதே மைய பொருள் தான் இந்த கேள்விக்கும் வரும். இயற்கை நமக்கு எல்லாம் கொடுக்குது, கொடுக்கறதுனால நாம இயற்கையை போற்றுகிறோம். இதுதான் முதன்மையான காரணம். விடை எழுதுவோமா? நமது தேவைகளை தீர்த்து வைப்பவர்கள் மேல் எப்பொழுதுமே நமக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். மனிதனுக்கு நீர், காற்று, உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகள் உள்ளன. இந்த அடிப்படை தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பது இயற்கையே. இயற்கைதான் நமக்கு நல்ல காற்றை அளிக்கிறது, நல்ல நீரை அளிக்கிறது, நல்ல உணவுப் பொருட்களை விளைவித்து தருகிறது, நாம் உடுத்தும் உடைகளின் உற்பத்திக்கும் காரணமாகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் வாழ்வதற்கு இடமளிக்கிறது. நமது தேவைகளை நிறைவேற்றும் சக்தியாக இயற்கை விளங்குகிறது. இவைகளையே இயற்கையை போற்றும் வழக்கம் ஏற்பட காரணங்களாக நான் கருதுகிறேன்.
இதே மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த கருத்துக்களையும் சேர்த்து இதற்கான விடையில நீங்க எழுதுங்க. சரிங்களா மாணவர்களே? இன்று நாம் இயற்கையை போற்றுவோம் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.